இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்து, நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இது எனக்கு சற்று மாறுபட்ட மேடை. திரை மேடை என்பது எனக்கு அரிதானது, அரசியல் மேடை என்பது எனது ஆசையானது. ஆனால் தமிழிசை இல்லாமல் திரைப்படங்கள் இல்லை. இந்த தமிழிசை முதல் முறையாக ஒரு திரைப்பட நிகழ்ச்சிக்கு வெகு நாள் கழித்து நான் வந்திருக்கிறேன். அதனால் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கம். இங்கே மரியாதைக்குரிய ராஜேஷ் அவர்களும் சுஜாதா சுஜாதா பேர் சுஜாதா ராஜேஷ் அவர்களும் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார்கள். நான் எப்படி இவர்கள் இந்த படத்தை தயாரித்தார்கள் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அப்போ அவர்கள் இருப்பிடத்தை பற்றி கேட்டார்கள். அவர்கள் இருக்கிற இடம் ராமாபுரம். அதனால் ராமாபுரத்திலிருந்து ராஜேஷும் சுஜாதா ராஜேஷும் ராமனின் சீடனான அனுமனுக்காக ஒரு படம் எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி. இங்கே இந்த இடத்தில் நான் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவோ முன்னாள் ஆளுநராகவோ இங்கே வரவில்லை. அனுமனின் பக்தையாக மட்டுமே நான் இங்கே வந்திருக்கிறேன். ஏனென்றால் பல நேரங்களில் என்னிடம் திரைப்படத்துறையினர் வந்து என்னிடம் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். நான் இதே தொகுதியில் போட்டி போடும்போது கூட பெப்சியை சார்ந்த சகோதரர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். நான் விமானத்தில் பயணிக்கும் பொழுது கூட சில பேர் என்னிடம் வந்து நான் இந்த படத்தில் நடித்திருக்கிறேன், இந்த சீரியலில் நடித்திருக்கிறேன் என்று என்னிடம் அறிமுகம் செய்யும் பொழுது உண்மையிலே எனக்கு அடையாளம் தெரியாது. ஏனென்றால் நான் அதிகமாக திரைப்படங்கள் பார்ப்பது இல்லை. ஆனால் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது நான் அவர்களை பாராட்டுவேன், ஒரு குறிப்பிட்ட துறையில் நீங்கள் முன்னேறி வந்திருக்கிறீர்கள் என்று. ஆக அப்படிப்பட்ட ஒருவளை இந்த திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வர வைத்தது யார் என்றால் சத்தியமாக அனுமன் தான் என்னை வர வைத்தார். ஏனென்றால் வேறு எந்த படத்திற்காலும் எனக்கு தெரியாது, அதனால் நான் வந்திருப்பேனா என்று தெரியாது. அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வரவழைத்த அனுமனை வேண்டி இந்த அனுமன் இந்த படத்திற்கு வெற்றியை தர வேண்டும் என்று வானரன் வானளாவிய புகழை பெற வேண்டும் என்று அந்த வானரனையே வேண்டி இந்த பாடலை வெளியிடலாம் என்று இருக்கிறேன். இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீராம் அவர்கள், அதுவும் எவ்வளவு பெயர் பொருத்தம் பாருங்கள். வானரன் படத்தை டைரக்ட் செய்வது ஸ்ரீராம். ஸ்ரீராம் வானரனை டைரக்ட் செஞ்சாரா, இல்லை என்றால் ராமாயணத்தில் சொல்வதை போல வானரன் ஸ்ரீராமை டைரக்ட் செஞ்சாரான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இரண்டு பேருமே சரியாக டைரக்ஷனில் போனார்கள் என்று நமக்கு தெரியும். ஆக அந்த டைரக்டர் சரியான டைரக்ஷனில் போயிருக்கிறார், அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். அதே போல இங்கே இசையமைப்பாளர் பேர் ஷாஜஹான். இது நல்ல ஒரு ஒற்றுமை. ஏனென்றால் என்னை பொறுத்த மட்டில் ஏதோ எங்களுக்கு பல பேர் சாயம் பூசினாலும் நாங்கள் அந்த சாயத்தையெல்லாம் தாண்டி உண்மையிலேயே மதச்சார்பின்மையாளர்கள் என்றால் அது நாங்கள் தான். எல்லோரையும் ஒரே மாதிரி. இன்று கூட காலையில் நான் எனது நடைபயணத்தை மேற்கொள்ளும் பொழுது என்னிடம் ஒரு இஸ்லாமிய சகோதரி தான் வந்து மிக நெடுநேரமாக பேசி கொண்டிருந்தார். ஆனால் நாங்கள் காவியம் படைப்பவர்கள், ஆனால் எங்களை காவிகள் மட்டுமே நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் காவியம் நாங்கள் விடமாட்டோம். ஏனென்றால் காவிக்கு சொந்தக்காரர்களாக இருந்தால் செந்தூருக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள், நம் நாட்டை காப்பதற்கும் சொந்தக்காரர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை மிக தெளிவாக நாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆக அப்படிப்பட்ட ஒரு சப்ஜெக்ட்னு சொல்ற கொள்கை பிடிப்புடைய ஒரு படம். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய சகோதரர்கள் ஜாகுவார் தங்கம் அவர்கள். ஜாகுவார் தங்கத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா கிராமங்களில் அனுமனை பற்றி நான் எங்கள் அவரும் அவரும் எங்கெல்லாம் ஒரே ஊர் தான். ஒரு ஊரில் எங்கள் நாங்கள் திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு ஊரில் அனுமன் மாதிரியே ஆயிடுவாங்க. எப்படின்னா அங்கே வந்து நிற்பாங்க, தேங்காயெல்லாம் அங்கே உள்ள பக்தர்கள் அனுமனை மாறி உடைப்பாங்க. ஆனால் இவர் என்னன்னா, இவர் வந்து ஒரு சித்தர் மாதிரியே வாழ்கிறார். அவர் சொல்றாரு, இன்னும் நிறைய ஆண்டுகள் வயதே தெரியாமல் வாழ்வார் என்று. ஆக அவரிடம் இருந்து நடிகர்கள் பல கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உண்மையிலேயே உங்களுக்கு எனது வாழ்த்துகள். ஏன்னா அந்த அளவிற்கு திருமூலர் சொன்னதை மாதிரி உடலை ஒரு கோவியலாக நினைப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. மருத்துவர் என்ற வகையில் எங்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் செய்யணும் இவரை மாதிரி உள்ளவங்களால. அதனால ஒரு உடலை கோயிலாக நினைத்து அதை பாதுகாப்பதற்கு ஜாகுவார் தங்கம் போன்றவர்களெல்லாம் தங்கமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். ஏனென்றால் நான் பல காணொளிகளை பார்த்திருக்கிறேன், உங்களோட காணொளிகளை மிக நன்றாக இருக்கிறது. அதே மாதிரி கனல் கண்ணன், கனல் கண்ணன் வந்து மிக கனலானவர் தான் உண்மையிலேயே. அது கருத்துக்கள் அவர் சண்டையில் மட்டும் இல்லை, கருத்துக்களிலும் மிக கனலானவர். அதனால் அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். இங்கே வந்து லொள்ளு சபா ஜீவா, நான் பார்த்ததில்லை தம்பி, நல்ல சபாயாக தான் பார்த்துருக்கேன், லொல்லு சபாலாம் நான் பார்த்ததில்லை. அதனால ஆனாலும் உங்களுக்கு ரெண்டு முறை மரியாதை செய்ததிலிருந்து நீங்கள் எவ்வளவு பெரியவர் என்று எனக்கு தெரிகிறது. அதனால் நான் லொல்லு பண்ணலை, நல்லாவே தான் வாழ்த்துகிறேன். அதனால அப்படியா? ஓ, அவரும் நம்ம ஊருக்காரர் தானா? ஸோ சரி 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 சரி. அப்போ உங்களுக்கு இரண்டு முறை மரியாதை செலுத்துறதுக்கு வரவேற்கிறேன் நான். மற்றபடி இங்கே நமது பேரரசு பேரரசு நான் ரொம்ப வியந்து பார்ப்பதுண்டு. இன்னும் தமிழகத்தில் ஒரு பேரரசை நாங்களெல்லாம் அமைக்கும் பொழுது இந்த பேரரசுக்கும் ஒரு இடம் உண்டு என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஆளுநராக இருக்கும் பொழுதே அவரோட சில காணொளிகளை பார்த்து கொள்கை பிடிப்புடன் எவ்வளவு அழகாக பேசுகிறார் என்பதை நான் பார்த்திருக்கிறேன். அதே மாதிரி இங்கே பல பேர் எனக்கு அவ்வளவா அறிமுகம் ஆனதில்லை. பேபி வர்ஷினியை நான் உண்மையிலேயே பாராட்டியே ஆக வேண்டும். வர்ஷினி, உன்னை பாராட்டலாமா? பாராட்டி என்ன சொல்லலாம்? என்ன சொல்லலாம் சொல்லு? ஆ, ஓகே அக்கா. ஆஹா, இதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம். ஏன்னா நான் அடிக்கடி சொல்வது உண்டு, ஆளுநராக இருக்கும் பொழுது என்னை கேட்பாங்க, நீங்கள் ஆளுநராக இருக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறீர்களான்னு சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்வேன், ரெண்டு ஆளுநராக இருந்தால் எனக்கு மகிழ்ச்சி கிடையாது. யாருமே ஆளுநர் மாதிரி ஒரு மாளிகையிலிருந்து அதை விட்டுட்டு வரமாட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நாள் ராஜ்பவனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு காவல்துறை அதிகாரிகள், முந்நூறு பணியாளர்கள், சீஃப் மினிஸ்டர் நம்ம சொன்னால் வரணும், மினிஸ்டர்ஸ் நம்ம சொன்னால் வரணும். ஆனால் அவையெல்லாம் வேண்டாம் என்று ஏன் விட்டு விட்டு வந்தேன் என்றால் தமிழகத்தில் அக்காவாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான். வர்ஷினிக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, சாதாரணமாக பிள்ளைங்க ஆன்டின்னு சொல்லுவாங்க, அது சொல்லுவாங்க, ஆனால் ஓகே அக்கா. ஆக வர்ஷினி வாயில் இருந்து வந்த ஓகே அக்காவை தமிழகத்தில் உள்ள அத்தனை குழந்தைகளும் ஓகே அக்காவாக நான் இன்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாளைய தினம் எனது பிறந்த நாள். ஆக ஓகே அக்கா ஓகே அக்காவாக பிறந்து ஒரு மிகப்பெரிய நிஜமாவே குழந்தையும் தெய்வமும் ஒன்று. நான் எப்படி உன்னை பாராட்டலான்னு கேட்டா பாராட்டலாம் விட ஓகே அக்கா இயல்பாகவே இதயத்திலிருந்து வந்தது. அதனால் அவளுக்கும் எனது பாராட்டுகள். எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே நடிகர் தம்பி விஜயேஷ் நகே நாகேஷ், எனக்கு கஸ்தூரியை பற்றி சொல்லலை, எப்பவுமே ஃபைனலில் தான் சொல்லுவேன். கஸ்தூரி ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல மனதை சார்ந்த பெண், மனதுடைய பெண், எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு நல்ல பெண், எனக்கு மிக நெருக்கமானவர். அவர் திரைத்துறையில் இருந்திருக்கிறார். திரைத்துறையிலிருந்து எங்கள் துறைக்கு எங்களா எங்கள் துறைக்கு வந்து கொண்டிருப்பவர். அதனால் திரையில் எப்படி வெற்றி பெற்றாரோ அதே போல தரையிலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இங்கே தம்பி அதே மாதிரி கலைமாமணி ராம்ஜி அவர்கள், மக்கள் குரல் ராம்ஜி அவர்கள், மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை பேரும், டாக்டர் ராஜ்குமார் என்னோட படித்தவர் தான். நாங்கள்லாம் ஒரே கல்லூரியில் படித்தோம். அவர் என்னை விட இரண்டு வருடங்கள் முன்னால் படித்தவர். அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். அப்போவே பாடல்லாம் பாடுவார். நாங்கள்லாம் நேராக சேர்ந்து கலை நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொள்வோம். அதில் ஒரே எம்எம்சியில் தான் ரெண்டு பேரும் படித்தோம். ஆனால் நான் அப்புறம் எம்எம்சியிலேருந்து அவர் எனக்கு திருமணமான உடனே நான் தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு மாறி சென்று விட்டேன். அதனால் ராஜ்குமார் அவரும் என்னோட பணியா என்னோடு படித்தவர், இன்று என்னோடு பணியாற்றி கொண்டிருப்பவர். ஆனால் அவர் கொஞ்சம் சர்ஜன்னால கொஞ்சம் அதிகமாகவே பேசுவார், நல்லது தான். ஏன்னா நாங்கள் படிக்கும்போது ஒரு பாப்புலரான ஒரு ஜோக் உண்டு. அதாவது உங்களுக்கு ப்ரொஃபஸராக இருக்கிறது பிடிக்குமா இல்லைன்னா சர்ஜனாக இருக்கிறது பிடிக்குமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இல்லை ப்ரொஃபஸராக இருக்க தான் பிடிக்கும் அப்படிம்பாங்க. ப்ரொஃபஸராக இருக்க அவ்வளோ டீச்சிங்கில் உங்களுக்கு அவ்வளோ இஷ்டம்? இல்லை இல்லை, சர்ஜனாக ஒரு பாடியை தான் இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருந்தால் பல பேராக இருக்கலாம், அதனால் ப்ரொஃபஸராக இருக்கிறது தான் பிடிக்கும் அப்படின்னு அறுவை சிகிச்சை நிபுணர்களை பற்றி ஒரு ஜோக் உண்டு. ராஜ்குமார் போனதுனால அந்த ஜோக்கை இங்கே சொல்கிறேன். அவர் இருந்தால் அதை சொல்லியிருக்க முடியாது, இருந்தாலும் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டிய நேரத்தில் எதை சொல்ல வேண்டுமோ அதை துணிச்சலாக சொல்லுகின்ற பழக்கம் உண்டு. அதனால் இந்த டாக்டர் மட்டும் இல்லை, எந்த டாக்டராக இருந்தாலும் அவங்க முன்னால் சொல்லுவோம். ராஜ்குமார் தனது நெஞ்சை திறந்து சிந்தூரை பற்றி சொன்னார். ஆனால் அந்த செந்தூரம் மிகப்பெரிய ஒரு பெரிய கொள்கையை எடுத்து சொன்னது மட்டுமல்லாமல் ஒரு செய்தியை உலகத்திற்கு சொல்லி இருக்கிறது. தீவிரவாதம் எந்த வகையில் இருந்தாலும் பொதுமக்களை அழிக்காமல் தீவிரவாதிகளை மட்டுமே எங்களால் அழிக்க முடியும் என்று ஒரு அரசு சொல்லி இருக்கிறது. இதுதான் முக்கியம். இப்ப நாங்களே கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கேன்சர் செல்லை மாத்திரம் அடிக்க முடியாது. துரதிருஷ்டவசமாக கேன்சர் செல்லோடு சேர்ந்து நல்ல செல்களையும் அழித்து விட வேண்டிய அளவுக்கு தான் நவீன விஞ்ஞானத்தில் கூட மருந்து இருக்கிறது. நவீன விஞ்ஞானத்தில் கூட நாங்கள் புற்றுநோய் செல்களை மட்டுமே, திசுக்களை மட்டுமே அழிக்க முடியும் என்று நினைத்தால் கூட சுற்றியுள்ள நல்ல திசுக்களையும் கூட அழித்து விடுகிறோம். ஆனால் நமது விற்பனையான நமது மிகப்பெரிய இராணுவத்தினால், தனது சரியான வழிகாட்டுதலினால் ஒரு விஞ்ஞானம் செய்யக்கூட முடியாத ஒன்றை நல்ல திசுக்களை அழித்துவிட்டுத்தான் புற்று திசுக்களை அழிக்க முடியும் என்ற சூழ்நிலை மருத்துவத்திலேயே இருக்கும் பொழுது சுற்றியுள்ள பொதுமக்களை காப்பாற்றிவிட்டு தீவிரவாதிகளை மட்டுமே தான் அழிப்பேன், நான் மனிதநேயன் என்று சொல்லிக்கொண்ட மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் தொண்டர் என்ற வகையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். எப்படி ராமனுக்கு தொண்டன் என்று சொல்வதைப் போல. இங்கே மிக அதிசயமாக நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது, எப்பொழுதெல்லாம் ராமாயணம் எங்கெல்லாம் இசைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமன் அமர்ந்திருப்பான் என்று எங்கள் திருநெல்வேலி நாகர்கோயில ஒரு பழக்கம் உண்டு. தஞ்சையில் கூட நான் பார்த்திருக்கிறேன். ராமாயணம் படித்துக் கொண்டிருப்பார்கள், அங்கே ஒரு இருக்கை அமை போட்டிருப்பார்கள், அங்கே அனுமன் இருந்திருப்பார். ஆக ராம கதை நடக்கும் பொழுதே ஒரு இருக்கையில் அனுமன் அமர்ந்திருக்கிறான் என்றால், இங்கே வானரனை பற்றியே கதை இருக்கும் பொழுது இங்கே அனுமன் அமர்ந்திருக்கிறான் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். இன்னொன்றையும் நான் இங்கே சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் இது மிக ஒரு கவர்ச்சிகரமான படமா என்றால் இல்லை. சண்டை டான்ஸ் எல்லாம் இருக்குன்னா எனக்கு தெரியாது, இருக்க முடியாது. ஏற்கனவே இங்கே ஒரு நல்ல குடும்ப கதையாக இருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும் கதையாக இருக்கிறது. இங்கே அனுமனை பற்றி சொல்லும் பொழுது ஒன்றை சொல்ல வேண்டும். செந்தூரம் என்று சொல்வதையும் நான் இங்கே இணைத்து சொல்கிறேன். அதாவது சீதை செந்தூரத்தை எடுத்து நெற்றியில் வைப்பாள். உடனே அனுமன் கேட்பான், ஏன் அம்மையே இந்த செந்தூரத்தை எடுத்து நீ நெடுவகுடில் வைக்கிறாய் என்று கேட்பாள். உடனே அனும சீதை சொல்லுவாள், செந்தூரம் எடுத்து நெற்றி வகுட்டில் வைத்தால் ராமனுக்கு நல்லது. உடனே இந்த அனுமன் என்ன தெரியுமா செய்வான்? அந்த செந்தூரம் முழுவதையும் எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கொள்வான். உடனே சீதை கேட்பாள், என்ன அனுமா உனக்கு பைத்தியமா பிடித்து விட்டது, அவ்வளவு செந்தூரத்தையும் எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கொள்கிறாயே என்று கேட்டபோது அனுமன் சொல்வான், நெற்றி வகுட்டில் செந்தூரம் வைத்தாலே என் ராமனுக்கு நல்லது என்றால் உடல் முழுவதும் பூசிக்கொண்டால் என் ராமனுக்கு எவ்வளவு நல்லது, அதனால் ராமபக்தனான நான் உடல் முழுவதும் பூசிக்கொள்கிறேன் என்று. ஆக இங்கே இந்த இசை தட்டு வெளி விழா விழா என்ற செந்தூரத்தில் இன்று வைக்கும் இந்த செந்தூரம் தமிழகம் முழுவதும் எப்படி அனுமன் செந்தூரத்தை முழுவதுமாக பூசி வெற்றி கண்டானோ அதே போல இந்த வானரன் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் நல்ல படங்களும், ஏனென்றால் இப்பொழுது நான் நேரடியாக திரைப்படம் பார்ப்பதில்லையே தவிர திரைப்படங்களை பற்றி நான் கேள்விப்பட்டு இருக்கிறேன். அந்த காலத்துலலாம் சண்டை மிக அதிக பண பொருட்களோடு தயாரிக்கப்படும் படங்கள் தான் வெற்றி பெற்றது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மிக எளிய படங்கள், அன்பை நேசிக்கும் படங்கள், குடும்ப வாழ்க்கையை சொல்லும் படங்கள், கிராம கதையை சொல்லும் படங்கள், ஒற்றுமையை சொல்லும் படங்கள், ஒடுக்கத்தை சொல்லும் பட படங்கள், இவையெல்லாம் வெற்றி பெறுகிறது என்று நான் கேள்விப்படுகிறேன். ஆக இந்த எளிய படங்கள் வெற்றி பெறுவதைப் போல இந்த வானரனும் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். அது மட்டும் இல்லை, எப்பவுமே எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. நான் நிறைய நிகழ்வுகளில் சென்றிருக்கிறேன். உதாரணத்திற்கு புதுச்சேரி ஆளுநராக இருக்கும் பொழுதும் தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் பொழுதும் எல்லா இடங்களுக்கும் சென்று எந்தெந்த நிகழ்வை எல்லாம் துவங்கி வைத்திருக்கிறேனோ அந்த நிகழ்வுகள் எல்லாமே வெற்றி பெற்றிருக்கின்றன. அதனால் வானரனும் வெற்றி பெறும் என்ற மிகப்பெரிய ஆசையோடு, ஏனென்றால் தமிழக மக்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். எப்பவுமே சென்சேஷனல், ராஜ்குமார் பேசும்போது சொன்ன சென்சேஷனலாக இருக்கணும், சென்ஸாக இருக்கணும்னு யாரும் நினைக்கவே மறுக்கிறார்கள். ஆக சென்சேஷனலாக இருக்கணும்னு நினைக்காம சென்ஸோடு பக் படங்கள் எடுக்கும் பொழுது அதையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி, உண்மையிலேயே இந்த படம் நான் சொன்னதை போல என்னை யாரும் அழைக்கவில்லை, வானரன் என்னை அழைத்தான், அதனால் நான் வந்தேன் என்று சொல்லி இந்த படம் நிச்சயமாக புகழ் பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும், இன்னும் பல படங்கள் வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து, நிச்சயம் அனுமன் எப்பொழுதுமே வெற்றியின் நாயகன்தான். அதனால் உங்கள் படம் வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து, அனுமனை பிரார்த்தித்து, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில கூட்டம் கூடுறது எவ்வளோ கஷ்டம்னு அரசியல்வாதியான எனக்கு தெரியும். சில நேரம் கொடுக்கறத கொடுத்தாதான் கூட்டம் வரும். ஆனால் ஒரு அரசியல்வாதியாக இருந்து காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில கூட்டம் கூடுறது எவ்வளோ கஷ்டம். ஆனால் வானரன் இதுவே வெற்றி தான். ஒரு நாற்காலி கூட காலியாக இல்லாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இத்தனை பேர் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறீர்கள் என்றால் இங்கே எப்படி ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி வானரன் திரையரங்களிலும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்து, எல்லோரும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கணும், அவங்க பாக்கெட்டும் ஃபுல்லாகணும் தயவு செய்து. ஏன்னா அதுதான் திரைப்படம், எல்லாம் சும்மா ஒன்றும் இல்லை. ஏன்னா பிஸ்னஸ்னா பிஸ்னஸ் தானே. அதனால எல்லோரும் திரைக்கு சென்று டிக்கெட் வாங்கி, அதில் இதில் பார்க்காம டிக்கெட் வாங்கி திரைப்படத்தை பார்த்து அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் வேண்டி பிரார்த்தித்து வெற்றியடைய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.